ஏ பூக்காரி, வெளிய வா.
என்ன இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கா?
எதுக்கு வந்திருக்காவா? என்ன ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்கிறியோ? உன் மவ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க தெரியுமா?
இங்க பாரு, ஏன் மவன் சொல்லாத. இனி அவளுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவளை பத்தி யாரும் எங்ககிட்ட வந்து எதுவும் பேச வேண்டாம்.
என்ன உண்மை ஊர் முழுக்க தெரிஞ்சிட்டுன்னு ஒதுங்குறீங்களோ? நல்லா இருக்கு உங்க நாடகம். உன் மவளுக்கு வயசாயிட்டு வயசாயிட்டு இன்னும் கல்யாணம் நடக்கலன்னு ஊர் முழுக்க புலம்பிட்டு திரிஞ்சா என் மவனை இழுத்துட்டு ஓடுன்னு சொல்லி விட்டியோ?
இங்க பாரு, மரியாதையா பேசு. இல்ல உனக்கு மரியாதை இருக்காது. என் பிள்ளைக்கு நான் ஒன்றும் அந்த மாதிரி எதுவும் சொல்லி கொடுத்து வளர்க்கல. உன் மவனுக்கு அப்படி சொல்லி கொடுத்து வளர்த்தியோ? ஊருக்குள்ள ஒருத்தி ஒழுக்கமா பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா, அவளை இழுத்துட்டு ஓடுன்னு சொன்னியோ? எங்க பேரெல்லாம் கெட்ட பேராக்கிறதுக்கு.
ஆமா, ரொம்ப ஒழுக்கமானவதான் இப்படி ஓடுவா. என் குடியை கெடுத்துட்டாளே. என் பேத்திக்கும் என் மகனுக்கும் இன்னைக்கு கல்யாணம். உன் மவன் எல்லாத்தையும் கெடுத்துட்டா.
இங்க பாருமா, ஒழுங்கா போய் விசாரி என்ன நடந்துச்சுன்னு உன் மவனை போய் கேளு. சும்மா இருந்த பிள்ளைய வா வான்னு கூப்பிட்டது உன் மவன் தான். நானே தெருவில் உன் மவனை ஒரு நாள் பார்த்து சத்தம் போட்டு விட்டேன். என் மவ தண்ணி எடுத்துட்டு வர இவன் பின்னாடியே கூப்பிட்டுக்கிட்டு வரான். எவ்வளவு தைரியம் தான் என் மவளை அவன் கூட்டிட்டு போவான்.
இப்பதான் மவளே என்னன்னு சொன்னா, இப்ப வார்த்தைக்கு வார்த்தை ஏன் மவா ஏன் மவாங்க. இதுல இருந்தே தெரியுது உன் நாடகம் என்னன்னு. ஏக்கா, எதுக்கு இப்படி தெருவுல கிடந்து சண்டை போட்டுட்டு கிடக்குறியே? என்னக்கா, என்னதான் பிரச்சனை? இவ மாவாதான் என் மவனை கூட்டிட்டு ஓடி இருக்கா, அததான் கேட்டுட்டு இருக்கேன்.
இங்க பாரு, மறுபடி மறுபடி என் மவ தான் கூட்டிட்டு ஓடனான்னு சொன்னா உனக்கு மரியாதை இருக்காது பாத்துக்க. என் மவ தான் கூட்டிட்டு ஓடனான்னு உனக்கு தெரியுமா? இல்ல நீ பாத்தியோ? ஒன்னும் தெரியாத பிள்ளைய கூட்டிட்டு ஓடினது ஓ மவன். என் பிள்ளை வெளியே நடந்தா தலை நிமிந்து கூட யாரையும் பார்க்க மாட்டா. அந்த மாதிரி தான் என் பிள்ளைய ஒழுக்கமா நான் வளர்த்து வச்சிருந்தேன். மோ மவன் தான் அந்த பிள்ளை மனசை கெடுத்து இப்படி கூட்டிட்டு போயிருக்கான். ஒழுங்கு மரியாதையா போயிரு. நாங்களே ஏகப்பட்ட வேதனையில இருக்கோம். ஆமாம்மா, என் புருஷன் அவளுக்கு கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற பையனை பார்த்து வச்சிருந்தாவே. அதுக்குள்ள உங்க மகன் கூட்டிட்டு ஓடிட்டான்.
என்ன கதை விடுறீங்களோ? இத்தனை நாளா மாப்பிள்ளை கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு தானே சொன்னீங்க. இப்ப எங்க இருந்து வந்த கவர்மெண்ட்ல வேலை பார்க்குற மாப்பிள்ளை? ஊருக்கு தெரிஞ்சிட்டுனா ஒரு நடிப்பும் தெரியலனா ஒரு நடிப்புமா தான் இருக்கு. எல்லாம் எங்களுக்கு தெரியும். மாப்பிள்ளையே கிடைக்கலன்னு என் பிள்ளைய கூட்டிட்டு ஓட சொல்லிட்டு இப்ப வந்து நடிச்சிட்டு இருக்கா.
இங்க பாருமா, உனக்கு இவ்வளவுதான் மரியாதைன்னு சொல்லிட்டேன். ஒழுங்கா உன் வீட்டை பார்த்து போயிரு. நாங்களே ஏற்கனவே கொதிச்சு போயிருக்கோம்.
நான் மட்டும் என்ன சும்மாயா வந்திருக்கேன்? கொதிச்சு போய் தான் வந்திருக்கேன். உன் மவளை எங்க உள்ள ஒளிச்சு வச்சிருக்கியோ? வெளிய அனுப்பு, அவளை கூப்பிடுங்க.
நாங்க ஒன்றும் இங்க யாரையும் ஒளிச்சு வைக்கல. என் புருஷன் வரதுக்குள்ள நீங்க போயிட்டா உங்களுக்கு நல்லது.
என்ன மிரட்டுறியோ? அவனுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, வந்து தலையை சீவிடுவானோ? பொம்பளை பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கறதுக்கு இவங்களுக்கு துப்பு இல்ல, பேச்ச பாரு.
ஆமா, ஆம்பளை பையனை மட்டும் நீ ரொம்ப அழகா வளர்த்துட்டம்மா, நீ பேச வேண்டியதான்.
என் மவனுக்கும் என் பேத்திக்கும் நீ கல்யாணம். இந்த மாதிரி ஒரு நேரத்துல உன் மவன் என் மவனை இழுத்துட்டு ஓடி இருக்கா. எப்படிதான் என் மவனை மயக்கினான்னு தெரியல. உன் மாமா ஒரு பிள்ளைய நிமிர்ந்து எட்டி பார்க்க மாட்டான். நாங்க சொல்ற சொல்ல தட்டி ஒரு வார்த்தை பேசுனது கிடையாது. அப்படிப்பட்ட பையல உன் மவ மயக்கிருக்கா. இன்னைக்கு என் மவன் எங்களை பத்தி என் பேத்திய பத்தி நினைக்காம அவ பின்னாடி போயிருக்கானே, என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு அவளுக்கு மயக்க சொல்லி கொடுத்திருக்கா நீ.
வாய மூடுங்க. அவ ஒன்றும் அப்படிப்பட்ட பிள்ளை கிடையாது. எங்கேயாவது சிலு சிலுன்னு மற்ற பிள்ளைகள் மாதிரி அலைய பார்த்துருக்கீங்களா? வீடு உண்டு அவ உண்டுன்னு இருப்பா. தண்ணி எடுக்க போன இடத்துல பேசி பேசி உங்க மகன் தான் இழுத்துட்டு போயிருக்கான். அவனா நல்ல யோக்கியமானவன் இங்க வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்க நீங்க. ஒரு பிள்ளைய அங்க காக்க வச்சுட்டு இவளை இழுத்துட்டு போயிருக்கானா அவனா என்ன மனுஷன்? அவன் நினைச்சு பார்த்தானா உங்க பேத்தி வாழ்க்கைய பத்தி? இல்ல எங்க குடும்ப கௌரவத்தை பத்தி தான் நினைச்சு பார்த்தானா? இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரவே வாரேன்ட்டு இருந்தாவ, இந்த நேரத்துல பார்த்து கூட்டிட்டு போயிருக்கானா என்ன அர்த்தம்?
நீ ரொம்ப பேசாதம்மா. என்னமோ உங்க பிள்ளை ரொம்ப யோக்கியமான பிள்ளை மாதிரி. ஏக்கா விடுங்கக்கா, அப்படி பேசிட்டே இருந்தா சண்டை தான் வரும். வாங்கக்கா வீட்டுக்கு போவோம். பாவி மட்டும் என் பிள்ளைய மயக்கி கூட்டிட்டு போய் எங்க குடும்ப மானத்தையே வாங்கிவிட்டாளே. என் பேத்தி வாழ்க்கைய அழிச்சு விட்டாளே. அவள நல்லா இருந்துருவாளா? ஒரு நாள் உருப்பட மாட்டா. உன் மவ நல்லா வாழ்வான்னு ஆசைப்படாத. மறுபடியும் உன் வீட்டுக்கு தான் வர போறா. காலை மட்டும் உன் வீட்லயே தான் கிடப்பா, பாத்துக்கிட்டே இரு. என் பேத்தி வயித்தெரிச்சல எங்க வயித்தெரிச்சல சும்மா விட்டுறோம்னு நினைச்சிட்டு இருக்கியோ? உங்களை யாரையும் சும்மா விடாது. ஏக்கா சரிக்கா வாங்க.
என்ன பேச்சு பேசிட்டு போற இவா? இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பத்தா எல்லாத்தையும் இப்படிதான் பேச்சு வாங்கணத்தே. கொஞ்சமாச்சு குடும்ப கௌரவத்தை மனசுல நினைச்சிருந்தா இந்த மாதிரி அவன் நடந்திருப்பாளா? கல்யாணத்தை வச்சுக்கிட்டு அவனும் கூப்பிட்டானா இவளும் போனாலாம். எல்லாரும் இப்படி சாவோட தான் செய்வாவே. இவியல்வ வயித்தெரிச்சல் அவளை சும்மா விட நினைச்சிட்டு இருக்கீங்களோ? அவளால எந்த காலத்துலயும் அங்க நல்லா வாழ்ந்துக்கிட முடியாது. இந்த அம்மா பேசுற பேச்ச பத்தி எல்லாம் இனி எப்பயும் அவளை மருமவளை ஏத்துக்கிடாது. உங்க மாவா செஞ்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு பாத்துக்கிடுங்க. அருமையான இடம் என் புருஷன் பார்த்து வச்சிருந்தாரு. அதை விட்டுட்டு இவன் கூட ஓடி இருக்காளே, இவள என்ன மனுஷி? என் புருஷன் மானத்தையே வாங்கிவிட்டா. எங்களுக்கு இவளால வெளியே தலை காட்ட முடியல. இந்த மனுஷன் எப்படிதான் வெளியே நடமாட போறாரோ எனக்கு உழைச்சி போட போறாரோ தெரியல. குடும்பத்தையே அவ பழி வாங்கிட்டு போயிட்டா. அவிய கிட்ட விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஏதோ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன். அவியலை விட எனக்கு உங்க மாவ மேல அதிகமான கோபம் இருக்கு. வெளியே சொல்ல முடியல. இப்படி வெளியே நின்று கத்தாதம்மா, நானே நொந்து போய் இருக்கேன், உள்ளவா. இதெல்லாம் மூடி மறைச்சிட முடியுமா? என்னையாலதான் உங்க குடும்ப கௌரவம் போயிட்டோ. நானே இப்ப வயித்தெரிச்சல்ல இருக்கேன். எங்க போனாலும் இனி இதை பத்தி தான் கேட்பாவே. வெளியே இனி தொலை காட்ட முடியுமா? சே, பொம்பளை பிள்ளைய வளர்த்துருக்க லட்சணத்தை பாரு. ஏ மஞ்சு, அழாத பிள்ளை.
என் மாவ வாழ்க்கை இப்படி கெடுத்துட்டு போயிட்டாளேன்னு கெடு சோதனை அவளா உருப்படுவாளா? என் மவளை விட அவ என்னத்துல கூடி போயிட்டா? இவன் எதை பார்த்துட்டு ஏமாந்தான்னு தெரியலையே. மயக்கிருக்கா என் தம்பிய. அவளை சொல்லி என்ன பிரயோஜனம்? இவனுக்கெல்லாம் அறிவு இருந்திருக்கணும். நம்ம அக்கா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, பிள்ளைய கட்டிக்கிடணுங்கிற நினப்பு இல்லாம போயிட்டானே. எவ்வளோ ஒருத்தி பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. ஊரா வீட்டு பிள்ளை சந்தோஷமா இருக்கணும், என் வீட்டு பிள்ளை கண்ணீர் விட்டுட்டு இருக்கணும்னு நினைச்சிருக்கா. பாவி பையன் வந்தா உருப்படுவானா?
எம்மா மாமாவை எதுவும் சொல்லாதம்மா.
மாமனா மாமே, அவன் உனக்கு மாமனும் இல்ல, எந்த உறவு முறையும் இல்ல. உன்னை கெட்டதுக்கு மனசு இல்லாம எவ்வளவு ஒருத்தியை கூட்டிட்டு வந்தவள உனக்கு மாமனா? இனி அவன மாமன் சொல்லாத, எவனோ ஒருத்தன் சொல்லி நான் சந்தோஷப்பட்டுக்கிடுவேன். இல்லனா வேற ஒருத்தி சொல்லி நான் ஏத்துக்கிடுவேன். அவனை இனி உறவு முறை கொண்டாடண்டா. எனக்கு அவன் இனி தம்பியும் இல்ல, அவனுக்கு நான் அக்காலும் இல்ல. வேற உங்களுக்கு எப்படி மாமனானா? அந்த கிழவன் கிழவியும் தாத்தா பாட்டின்னு கூப்பிடாத. தாத்தா பாட்டி தான். நான் பாட்டி வீட்டுக்கு போறேன் போ. இதுக்கு மேல அங்க போறத பார்த்து ரெண்டு காலையும் உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சு விடுவேன். இனி உங்களுக்கு தாத்தாவும் கிடையாது, பாட்டியும் கிடையாது, மாமனும் கிடையாது. அம்மா நான் மட்டும்தான். ஏனே இதானே எங்க வீடு. கொஞ்சம் பழைய வீடுனே அட்ஜஸ்ட் பண்ணிடுங்க. தூசியும் ஒற்றையுமா இருக்கு, கொஞ்சம் பெருக்கிட்டு ஒற்றை அடிச்சுக்கிடுங்கக்கா. ஆ பிறகு பார்த்துக்கிடுங்கக்கா, மழை பெஞ்சா லேசா ஒழுவும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்கக்கா. பரவாயில்ல, எங்களுக்கு வீடு கிடைச்சதே பெரிய விஷயம். ரோட்ல தான் எங்க போறதுன்னு தெரியாம நின்றுக்கிட்டு இருந்தோம். நீங்க தான் எங்களுக்கு கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சிருக்கீங்க. இதை நாங்க மறக்கவே மாட்டோம். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, வாடகை மட்டும் கரெக்டா கொடுத்துருங்க. இல்லைனா என் மாமியார் புழு புழுங்க.
ஆ சரி கொடுத்துருவோம்மா. இப்போ என்கிட்ட கையில் காசு இல்லை. எப்படியாவது வேலைக்கு போய் அடுத்த மாதம் சம்பாரிச்சு கொடுத்துருவேம்மா.
பிறகு இந்த வீட்டில் பாத்திரம் பண்றது ஒண்ணுமே கிடையாது. அதையும் நீங்க தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணிக்கிடணும். பின்னாடி கிணறு இருக்கு, தண்ணி இறச்சிக்கிடுங்க. பெறத்தையே பாத்ரூம் இருக்கு, அதை யூஸ் பண்ணிக்கிடுங்க. நாங்க புது வீடு கட்டிட்டதுனால இதை சும்மா யூஸ் பண்ணாம தான் போட்டு வச்சிருந்தோம். நீங்க இப்ப கேட்டதுனால தான் உங்களுக்காக திறந்து விட்டுருக்கேனே. அதனால வீடு பத்திரம், வாடகை மட்டும் மாசம் மாசம் கொடுத்துருங்க. வீடு பழசா இருந்தாலும் ஒரு ஓடு கூட கீழே விழுந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் என் மாமியார். ஏன்னா இது அந்த காலத்துல அவிய வாழ்ந்த வீடு பத்தியல, அதனால பொத்தி பொத்தி பாத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
சரிண்ணே, நான் வாரேன். ஏதாவது அவசரம்னா கூப்பிடுங்கனே, வாரேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப நன்றி.
பரவாயில்லண்ணே, இருக்கட்டும் இருக்கட்டும். நீங்க வாடகை தர போறியே, நான் வாங்க போறேன், அவ்வளவுதானே? ஏக்கா வாடகை மாசம் மாசம் கொடுத்துருங்கக்கா, மறந்துடாதுங்க. ஆ சரி. இந்த வீடு மட்டும் நம்மளுக்கு கிடைக்கலன்னா நம்ம நிலைமையை என்னால யோசிச்சு கூட பார்க்க முடியலங்க.
ஆமா அலமேலு, கல்யாணம் பண்ணிக்கிடணும்னு மட்டும்தான் யோசிச்சேன். வீட்டை பற்றியோ நம்ம வாழ்க்கையை பற்றியோ எதுவுமே யோசிக்கவே இல்லை. தினமும் என் கைக்கு வர ரூபாயை அப்பா அம்மாட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன். இப்போ என் கையில் ஒத்த பைசா கூட கிடையாது அலமேலு. நான் எங்கேயாவது வேலை தேடி போறேன்.
அதுக்குள்ளே வா, இன்னைக்கு தான் நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குங்க.
என் கூடயே இருக்க மாட்டியலா?
அலமேலு நம்ம சாப்பிடணும்ல. கல்யாணம் முடிச்சிட்டு வந்த முத நாளே உன்னைய பட்னியா போட முடியும்? நான் எப்படியாவது போய் எங்க அப்பா அம்மா கிட்ட கடை சாவியை வாங்க பார்க்கேன்.
ஏங்க எதா இருந்தாலும் நாளைக்கு காலையில போங்க. இன்னைக்கு இங்கேயே இருங்க, எனக்கு ஒத்தையில இருக்கிறதுக்கு பயமா இருக்கு.
அலமேலு, காலையில இருந்து நீ எதுவுமே சாப்பிடல அலமேலு. நான் ஏதாவது சாப்பிடியதுக்காவது ஏற்பாடு பண்ணியே. ஒரு கிலோ அரிசியாவது எங்கேயாவது போய் வாங்கிட்டு வர அலமேலு.
அரிசி மட்டும் வாங்கிட்டு வந்தா எதுலங்க போட்டு போங்க?
ஆமா அலமேலு, அதுக்கும் ஏதாவது ஏற்பாடு பண்ணியே.
எதா இருந்தாலும் காலையில போங்கங்க, எனக்கு இப்போ ஒரு மாதிரி பயமா இருக்கு. சாப்பிட கூட வேண்டாம், நீங்க கூடயே இருங்க போதும்.
அலமேலு இப்படி சொன்னா எப்படிம்மா? நான் வேலைக்கு நாலு இடத்துக்கு போனா தானே ரூபா கொண்டு வர முடியும்.
இன்னைக்கு ஒரு நாளும் இங்கேயே இருங்கங்க, நம்ம சாப்பிடாம கூட இருந்துக்கிடுவோம்.
அலமேலு, இன்னைக்கு நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கலாமா? சாப்பிடாம எப்படிம்மா இருக்க முடியும்?
பரவாயில்லங்க, நான் பசி தாங்கிடுவேன். நீங்க இங்கேயே இருங்களா?
சரி அலமேலு, பயப்படாத, நான் இங்கேயே இருக்கேன். ஆனா நாளைக்கெல்லாம் இப்படி இருக்க முடியாதுமா.
ஐ, பானை சட்டிலாம் இங்கே தான் இருக்குது. இதை எப்படி அம்மைக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போகிறது? யாராவது வரவளா? அம்மா உள்ளதா இருப்பான்னு நினைக்கேன். தெரியாமல் இப்படி பின்னாடி ஓடி தூக்கிட்டு ஓடிடணும். கேட்டா எனக்கு தெரியாது, நான் எங்கள் வீட்டுக்கு வந்தேன்னு சொல்லிட வேண்டியதான்.
ஏக்கா, என்ன செய்றா? சோறு திங்க போறியோ? எனக்கு பசிக்குது, சோறு போட்டுத்தாக்கா.
சின்ன பொண்ணு, இதில் சோறு இல்லைம்மா.
என்னது சோறு இல்லையா? அம்மா பொங்கி வச்சிருந்தாக்கா.
எங்கே பொங்கி வச்சிருக்கா? சோறு எங்கே இருக்கு? ஒத்த சோறு இல்லை. எல்லாத்தையும் அம்மையே தின்னுட்டு போயிட்டான்னு நினைக்கேன்.
ஆ, அப்படிலாம் இருக்காது.
இல்லை சின்ன பொண்ணு, இதில் சோறு இல்லை. நானே இதை கழுவுறதுக்கு தான் தூக்கிட்டு போகிறேன்.
என்னது கழுவ போறியா?
ஆமாம் சின்ன பொண்ணு, அக்கா இதை எடுத்துகிட்டு போய் கழுவி வைக்க போகிறேன்.
அப்ப சோறு?
சோறு அம்மா வந்த பிறகு கேளு.
ம், சரிக்கா. நான் போய் மிச்சம் திங்க போறேன்.
ஐயோ, இந்த குட்டிச்சத்தான் பார்த்து தொலைச்சிருச்சு. அம்மாட்ட சொல்லியிருப்போம். சொன்னாலும் பரவாயில்ல, அலமேலக்கா பாவம். அவியலுக்கு யார் பாத்திரம் கொடுப்பா? நம்ம தான் அவிய கல்யாணத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். நம்ம தான் அவியலுக்கு உதவி செய்யணும்.